மேஷம் ராசிபலன். தைரியமான செயல்களில் ஈடுபட வேண்டுமா? அப்படி என்றால் அதை நோக்கிச் சொல்லுங்கள். இருப்பினும் உங்கள் ஒவ்வொரு அடியையும் பார்த்து எடுத்து வையுங்கள். நீங்கள் சிக்கலில் சிக்கிக் கொள்வதற்கு முன்பு அதற்கு ஏற்ப உங்கள் மனதை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். அவசரமாக எடுக்கும் முடிவுகள் எப்போதாவது வெற்றியை தருகின்றன என்பதை நீங்கள் இப்போது அறிந்து கொள்ள வேண்டும். ஆபத்தை உண்டாக்கும் நடவடிக்கைகளிலிருந்து விலகி, ஏற்கனவே முயற்சி செய்து சோதனை செய்யப்பட்ட முறைகளை பின்பற்றுங்கள். இந்த முறைகளை பின்பற்றுவது சாதாரணமான ஒன்று என்று நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. இந்த முறைகளை பயன்படுத்தினால் வெற்றி சாத்தியமானதாகும் என்பதே இதன் பொருளாகும். ரிஷபம் ராசிபலன். இன்று நீங்கள் மனதில் வைத்திருந்த அனைத்து இலக்குகளையும் அடைய உத்வேகத்துடன் இருப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யும் போது நீங்கள் சந்திக்க வேண்டிய விஷயங்களில் உண்டாகும் சிறிய பின்னடைவுகளைப் பற்றி சிந்திக்காதீர்கள். உங்கள் கனவுகள் நனவாக உங்கள் பிடிவாதமே உங்களுக்கு உதவுகிறது. உங்கள் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களுக்கு பெரிய வெகுமதியை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை பாதையில் உள்ள கவனச்சிதறல்கள் மற்றும் சோதனைகளை எதிர்ப்பது போராடுவது எளிதல்ல. ஆனாலும் நீங்கள் அதைச் செய்தீர்கள். அதற்காக நீங்களே உங்களை பாராட்டிக் கொள்ள வேண்டும். மிதுனம் ராசிபலன். அவசர நெருக்கடி என்பது எப்போதும் ஒரு மோசமான விஷயம் அல்ல. உண்மையைச் சொல்ல போனால் ஒரு சிறிய நெருக்கடியானது உங்களை சிறப்பாக கவனம் செலுத்தவும் மிகவும் தேவையான பொறுப்பினை பெறவும் உதவும். உங்களது எண்ணத்தில் எண்ணற்ற வசீகர சிந்தனைகள் உள்ளன. ஆனாலும் என்னவோ உங்கள் உள்ளக்கிடக்கையை வெளிப்படுத்தும் போது நீங்கள் நிறைய தடுமாறுகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் உண்மையிலேயே அதிக சிரத்தை செய்த நேரம் இதுவாகும். நீண்டகால பின்விளைவுகளை ஏற்படுத்தும் மிகவும் மோசமான ஒன்றைச் செய்வதற்கு முன்பாக உங்களை நீங்களே சீர்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம் ராசிபலன். வாழ்க்கை சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு இழுபறியாக தோன்றுகிறது. எனவே உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. இந்த வழியில் உங்கள் உள்மனத்தில் தோன்றும் விஷயங்களை சிறப்பாக பயன்படுத்தலாம். உங்கள் வாழ்க்கையில் முக்கிய விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிக்க முயற்சி செய்யுங்கள். இது முக்கிய விஷயங்களை விரைவாகச் செய்ய உதவும். புதிய யோசனைகள் உங்கள் வாழ்க்கை பாதையில் குறுக்கிடலாம். மேலும் அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ள உங்கள் மனதை தயாராக வைத்திருக்க வேண்டும். சிம்மம் ராசிபலன். உற்சாகமாக இருங்கள் மற்றும் இன்று நடக்கும் அனைத்தையும் நேர்மறையாகவே எடுத்துக் கொள்ளுங்கள். மோசமான உணவு பழக்கம் உங்களை மெதுவாகச் செயல்பட வைக்கிறது.
உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்று முதல் ஒப்பீடுகள் மற்றும் தீர்வு காணும் மனப்பான்மை ஆகியவற்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒரு அம்சத்தை நீங்கள் விரும்பாததை மேம்படுத்த நாள் ஒதுக்கி வைக்கவும். கன்னி ராசிபலன், வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே உங்கள் விமர்சன சிந்தனையை ஒதுக்கி வைத்துவிட்டு வெற்றியை நோக்கி பணியை தொடருங்கள். இதற்காக சில வெகுமதிகள் கிடைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தனிமையில் இருப்பதை உணர்கிறீர்கள். இந்நிலையில் உங்களை உண்மையாக நேசிக்கும் அல்லது கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை என்பதை நம்புவது கடினமாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் பழைய நண்பர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு நேரம் கிடைக்கலாம். ஏனென்றால் இன்று உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சியை கொண்டுவர அவர்கள் உதவக்கூடும். துலாம் ராசிபலன், பயனுள்ள நடவடிக்கைகளுடன் உங்கள் அட்டவணையை நிரப்பிக் கொண்டு உங்கள் நேரத்தை குறையுங்கள். இது கடந்த காலங்களில் கடினமான விஷயங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். உங்களை பற்றி ஒரு இனிமையான உணர்வை கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது. இது மற்றவர்கள் தங்கள் கவலைகளை உங்களிடம் கொட்டி ஆறுதல் தேட அவர்களை தூண்டுகிறது. உங்களது அரவணைப்பால் மனதில் கவலையுடன் காணப்படும் அந்த நபருக்கு நீண்ட நாள் ஆறுதலை கொடுக்கும். விருச்சிகம் ராசிபலன், நீங்கள் ஏன் சோம்பேறிகளாக இருக்க விரும்புகிறீர்கள்? இந்த கேள்வி சில காலமாக உங்கள் மனதை ஆக்கிரமித்துள்ளது. அதை நீங்கள் அகற்ற வேண்டும். இந்த எண்ணத்தால் உங்கள் மனம் பாதித்து இருந்தாலும் அதை உயர்த்துவதற்கான நேரம் இது. நீங்கள் எல்லாவற்றிலிருந்தும் தப்பிக்க விரும்புகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் இவ்வளவு காலமாக திட்டமிட்டிருந்த பயணத்திற்கான நேரம் இது. அந்த அழுத்தங்களை தளர்த்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் படைப்பு திறன்களை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசிபலன், உங்களுக்கு தோன்றும் உள்ளுணர்வுகள் அனைத்தும் உறுதியாக நடந்து வருகிறது. உங்கள் மனதில் தோன்றும் சில விஷயங்கள் இதை நம்ப வேண்டாம் என்று தெரிவிக்கலாம். அவற்றை கொஞ்சமாக தெரிவு செய்யுங்கள். நீங்கள் மனக்கசப்பு கொண்ட ஒரு நபரிடம் உள்ள குறைகளை சரி செய்யுங்கள். அந்த குறைகள் குறித்து நீங்கள் சிந்தித்து அவரிடம் உண்மை இல்லை என்று தெரிந்து கொண்டால் அதை மேம்படுத்த அவருக்கு உதவுங்கள். மகரம் ராசிபலன், இந்த நாள் மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் கொண்டு வந்துள்ளது. இதை போக்க அனுபவம் வாய்ந்தவர்களுடன் பேசுங்கள் அல்லது நண்பர்கள் மீது நம்பிக்கை வைப்பது உங்கள் கவலையை போக்க உதவும். உங்களது அளப்பரிய ஆற்றலை சில நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்கள். தியானம், யோகா அல்லது விறுவிறுப்பான நடைப்பயிற்சி கூட உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை தரும்.
சுறுசுறுப்பாக இருப்பது உங்களைப் பற்றி நீங்களே நன்றாக உணர வைக்கும். வீட்டிலும் பணியிடத்திலும் உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். கும்பம் ராசிபலன். இந்த நாள் உங்களுக்கு பிரகாசமாக உள்ளது. தொழில் மற்றும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில் ஒரு சமநிலையை ஏற்படுத்தும் கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வேலை விஷயங்களை வீட்டிற்கு கொண்டு வருவதால் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வீட்டில் போதுமான நேரத்தை செலவிட உங்களால் முடியாமல் போகலாம். உங்களது சகாக்களினால் உண்டாகும் அழுத்தம் உங்கள் வாழ்க்கையில் தீர்மானிக்கும் காரணியாக இருந்து வருகிறது. இன்றைய நாளில் நீங்கள் சொல்லும் இல்லை என்ற சொல்லை உறுதியாகச் சொல்ல வேண்டும். மீனம் ராசிபலன். நீங்கள் தவறான வழியில் செல்வது போன்று தோன்றுகிறது. சரி, இது முற்றுப்புள்ளி போல் தெரிகிறது மற்றும் நீங்கள் இதிலிருந்து தப்பிக்க வழிகளை தேடுகிறீர்கள். ஆனால் சில முறைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இருக்கும். நீங்கள் சில காலமாக மிகவும் கடினமாக உழைப்பதற்காக இரவில் அதிக நேரம் கண்விழித்து வேலை செய்து சிறிய அளவு ஓய்வு மட்டுமே பெறுகிறீர்கள். இது உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்க காரணமாக அமைந்து விட்டிருக்கலாம். நிதானமாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையால் மன அழுத்தத்தை விலகிவிடுங்கள்.